வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக், annamalai அவர்கள் திமுக கவர்மெண்ட் மீது ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. மறுபடியும் மதிய உணவில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வழங்கப்படக்கூடிய மதிய உணவில் அழுகிய முட்டைகளை வழங்கி இருக்கிறது டிசாஸ்டர் மாடல் திமுக கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு annamalai ஒரு பதிவு போட்டிருக்காரு. கன்னியாகுமரி மாவட்டம் மேல்புறம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல்ல மாணவர்களுக்கு அழுகிய முட்டை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. திரும்ப திரும்ப இது மாதிரியான செய்திகளை குறைஞ்சது மாசத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம கேள்விப்பற்ற முடியுது, படிச்சிட முடியுது. குழந்தைகளுடைய ஊட்டச்சத்துக்காக பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வழங்கக்கூடிய நிதி எங்க செல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு annamalai கேள்வி எழுப்பியிருக்காரு. உணவில் தரமற்ற முட்டைகளை வழங்கி குழந்தைகளுடைய உயிருடன் விளையாடி கொண்டிருப்பதை அழுகிய முட்டை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் அவர்கள் உணர வேண்டும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த முட்டைகள் இருக்குல்ல, கவர்மெண்ட் சின்னம் பொறிக்கப்பட்ட அந்த முட்டைகள் வெளியில கடை வீதிகளில் விற்கப்படுது அப்படிங்கிற ஒரு செய்தி ஓடிக்கு இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா இடையில வழங்கப்படக்கூடிய அந்த முட்டைகளும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வழங்கப்படக்கூடிய முட்டைகளும் இது மாதிரி குவாலிட்டியா இல்லை, தரமற்ற வகையில் இருக்கு. தொடர்ந்து இந்த செய்தி வெளிவந்துக்கு இருக்கு. இப்போ இன்னொரு ஒரு செய்தி அப்படின்னு annamalai பதிவு போட இது பெரிய டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? கோயம்புத்தூர் தொடர் குண்டு வெடிப்புக்கு மூளையாக செயல்பட்ட basha அப்படிங்கிறவர் இறந்து போயிட்டாரு. ஐம்பத்தி எட்டு அப்பாவி பொதுமக்கள் கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்ட்ல இறந்து போனாங்க. இருநூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தாங்க. அதுக்கு மூளையாக செயல்பட்ட தடை செய்யப்பட்ட அல் உம்மா அப்படிங்கிற அந்த அமைப்புடைய தலைவர் basha அப்படிங்கிறவர் இறந்து போயிட்டாரு. இப்போ அவருடைய இறப்புக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சிகள் vck, நாம் தமிழர் கட்சி இவங்கெல்லாம் இரங்கல் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. வீர வணக்கம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இது பாஜக மத்தியில பெரிய கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பாஜக திமுக கவர்மெண்ட் மீது என்ன விமர்சனத்தை முன்வைக்கிறாங்கன்னா, அந்த இறந்து போன basha அவருக்கு எதுக்காக இறுதி ஊர்வலத்துக்கு எப்படி வந்து அனுமதி கொடுக்கலாம்? அவர் ஒரு தீவிரவாதி, தீவிரவாத செயலில் ஈடுபட்டு ஐம்பத்தி எட்டு அப்பாவி பொதுமக்களுடைய உயிரிழப்புக்கு காரணமாக இருந்தவர். அவருடைய இறப்புக்கு இறுதி ஊர்வலத்துக்கு யார் அனுமதி கொடுத்தது அப்படின்னு பாஜக கடும் எதிர்ப்பு தெரிவிக்க, இப்ப பாஜக கோயம்புத்தூர் பாஜக அபிஷியலா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்ன அறிவிப்பு? அனுமதி கொடுத்துட்டீங்களே, இதுதான் சட்டம் ஒழுங்குடைய கருப்பு நாள். அனுமதி கொடுத்தது ஒரு பிளாக் டே. எதுக்கு? லா அண்ட் ஆர்டருக்கு ஒரு பெரிய பிளாக் டே. அதனால வர இருபதாம் தேதி வர வெள்ளிக்கிழமை கோயம்புத்தூர்ல பாஜக, ஆர்எஸ்எஸ், ஹிந்து முன்னணி எங்க நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு பேரணி வந்து நடத்த போறோம். சட்டம் ஒழுங்கு கருப்பு தினம் அப்படின்னு சொல்லிட்டு பேரணி நடத்த போறோம் அப்படின்னு பாஜக அபிஷியலா அறிவிச்சிருக்காங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு, இன்னொரு விஷயம் என்னன்னா, பாஜக மிக முக்கியமாக மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஒரு டிமாண்டை முன்வைக்கிறாங்க. என்ன டிமாண்டு? கோயம்புத்தூருக்கு தேசிய புலனாய்வு அமைப்பு அதனுடைய பிரான்ச்சை கோயம்புத்தூர்ல கொண்டு வரது காலத்தின் கட்டாயம், ரொம்ப அத்தியாவசியம் அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க.
இந்த basha இவருடைய இறப்புக்கு அந்த இறுதி ஊர்வலத்துக்கு பலர் வந்து கலந்துக்கிட்டாங்க பலர் கலந்துக்கிட்டாங்க. அதனால தேசிய புலனாய்வு அமைப்புடைய பிரான்ச்சை கோயம்புத்தூர்ல உடனடியாக கொண்டு வர்றது அவசியம் அப்படின்னு பாஜகவினர் பதிவு போடுறாங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்? டாபிக் மூணு பாராளுமன்றத்தில் நடக்கக்கூடிய டிபேட்டு. பாராளுமன்றத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை இழிவாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் இண்டி கூட்டணி நேற்றுல இருந்து கொந்தளிச்சுக்கு இருக்காங்க. பாஜக என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னா, காங்கிரஸ் அம்பேத்கருக்கு என்ன பண்ணுனுச்சு, அம்பேத்கரை எப்படி வந்து அவமரியாதையாக காங்கிரஸ் நடத்துனுச்சு அப்படிங்கிறது தான் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் விலாவரியாக சொன்னாரு. இப்போ இண்டி கூட்டணியை பார்த்து பாஜக சில கேள்விகள் எழுப்புறாங்க. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள்லாம் சில பதிவு போட்டிருக்காரு. அதுல பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? காங்கிரஸ் பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல அம்பேத்கரை அவமரியாதை பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு அம்பேத்கரை காங்கிரஸ் இரண்டு முறை தோற்கடிச்சிருக்கு தேர்தலில் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜவஹர்லால் நேரு அம்பேத்கருக்கு எதிராக கேம்பெயின் பண்ணியிருக்காரு தெரியுமா? இந்தி கூட்டணி இதுக்கு பதில் சொல்லுங்க. அம்பேத்கரை எதிர்த்து இப்ப அம்பேத்கரை வந்து நம்ம எப்படி புகழ்ந்துக்கு இருக்கோம், அந்த அம்பேத்கருக்கு எதிராக ஜவஹர்லால் நேரு கேம்பெயின் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அம்பேத்கருக்கு வழங்கப்படக்கூடிய இந்த பாரத ரத்னா விருது இருக்கு பார்த்தீங்களா, இதை காங்கிரஸ் கவர்மெண்ட் நிராகரிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம நேருவுடைய கேபினட்ல இருந்து அமைச்சரவையிலிருந்து எதுக்காக அம்பேத்கர் வெளியேறினாரு, ரிசைன் பண்ணிட்டு எதுக்காக வெளியேறினாரு, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு இப்ப பாஜக இந்தி கூட்டணியை பார்த்து கேள்விகள் எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.